ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா டிஎன்பிஎஸ்சிக்கு தேவையான பொது அறிவு வினா விடை தான். இதில் எத்தனை கொஸ்டின் ரைட், எத்தனை கொஸ்டின் ராங்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோக்கள் பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழகத்தில் காந்தியடிகள் மேடை பே காந்தியடிகள் மேடை பேச்சுகளில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா திரு we Kalyana Sundaranar. இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம், அரச மரம், தென்னை மரம், வேப்ப மரம். இதில் ஆன்சர் என்னன்னா ஆலமரம். மனித உடலில் குளிர்ச்சியான பகுதி எது? கழுத்து, வயிறு, மூக்கு, வாய். ஆன்சர் என்னன்னா மூக்கு. விமானத்தை முதலில் போரில் பயன்படுத்திய நாடு எது? Italy, America, China, Russia. Answer Italy. உலகில் கரும்பை பயிரிட முதல் பயிரிட்ட முதல் நாடு எது? India, China, Russia, Australia. Answer India. முதலில் விமானத்தை க கடத்தியவர் யார்? அமெரிக்கர்கள், ரஷ்யர்கள், சீனர்கள், ஆப்பிரிக்கர்கள். ஆன்சர் சீனர்கள். மனித உடலில் வியர்க்காத பகுதி எது? மூக்கு, காது, உதடு, பாதம். ஆன்சர் உதடு. பிறந்தது முதல் இறப்பு வரை தூங்காத பிராணி எது? எறும்பு, கொசு, நத்தை, ஈசல். ஆன்சர் எறும்பு. நதிகள் இல்லாத நாடு எது? Malaysia, Ilangai, India, Saudi Arabia. Answer Saudi Arabia. மூன்று இதயம் உள்ள உயிரினம் எது? முதலை, கங்காரு, கடல் சிங்கம், ஆக்டோபஸ். Answer octopus.
தமிழ் என்ற சொல் முதல் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? சிலப்பதிகாரம், தொல்காப்பியம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி. ஆன்சர் தொல்காப்பியம். தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டங்கள் உள்ளது? முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஒம்பது. ஆன்சர் முப்பத்தி எட்டு. பரப்பளவில் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய மாவட்டம் எது? திண்டுக்கல், கரூர், திருச்சி, ராமநாதபுரம். ஆன்சர் திண்டுக்கல். பரப்பளவில் தமிழ்நாட்டின் மிக சிறிய மாவட்டம் எது? சென்னை, திருவள்ளூர், சிவகங்கை, கோயம்புத்தூர். ஆன்சர் சென்னை. மக்கள் தொகை அடிப்படையில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாவட்டம் எது? கன்னியாகுமரி, சென்னை, மதுரை, சேலம். ஆன்சர் சென்னை. மக்கள் தொகை அடிப்படையில் தமிழ்நாட்டில் மிக சிறிய மாவட்டம் எது? கன்னியாகுமரி, சென்னை, பெரம்பலூர், கடலூர். ஆன்சர் பெரம்பலூர். மனித உடலில் இரத்தம் பாயாத பகுதி எது? உதடு, காது, நகம், கருவிழி. ஆன்சர் கருவிழி. இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி டேஸ் முதல் நடைமுறைக்கு வந்தது. ஆன்சர் ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. மிக குறைந்த நாட்கள் வாழும் பூச்சி எது? ஈசல், தேனீ, வண்டு, கரப்பான். ஆன்சர் ஈசல். ஒரு தலைமுறை என்பது எத்தனை ஆண்டுகள் ஆண்டுகளை கொண்டது? முப்பத்தி மூணு ஆண்டுகள், நூறு ஆண்டுகள், நாற்பத்தி மூணு ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகள். ஆன்சர் முப்பத்தி மூணு ஆண்டுகள்.